அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக ஹசீனா டீச்சர் அவர்களுடைய வகுப்பு மாணவிகள் அஃப்னா, அஃப்ரா, மசீஹா, ரிஃபா, ராயிஃபா மிஹ்ராஜ் இரவில் செய்யும் வணக்கங்கள் நன்மையா அல்லது பித்அத்தா என்கிற தலைப்பில் விவாதம் நடத்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இப்போது நாம் மிஅராஜ் இரவின் பெயரால் செய்யும் வணக்கங்கள் நன்மையா அல்லது வழிகேடா என்னும் தலைப்பில் விவாதிக்க இருக்கிறோம். அதன் அடிப்படையில் இவர்கள் மிஅராஜ் பயணம் நடந்த நாள் சிறப்பு மிக்கது, அந்நாளில் நோன்பு மற்றும் விசேஷ அமல்கள் செய்ய வேண்டும் என்று வாதிட இருக்கிறார்கள். எதிர்த்தரப்போ இதெல்லாம் மார்க்கப்படி தவறு என்று வாதிட இருக்கிறார்கள். சரி, விவாதத்திற்குள் போலாமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, எந்த ஊர் இறை தூதருக்கும் வழங்கப்படாத ஓர் அற்புதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான். அதுதான் மிஅராஜ் எனும் விண்ணுலக பயணம். இந்த பயணத்தை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையை சொல்லும்போது, மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து சுற்றுப்புறத்தை பாக்கியமிக்கதாக நாம் ஆக்கிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை காட்டுவதற்காகவே ஓரிரவில் தனது அடியாரை அழைத்து சென்றவன் தூயவன் என்று சொல்லி காட்டுகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புராக் எனும் வாகனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏழு வானங்களுக்கும் அழைத்து செல்கிறார். அங்கு பல நபிமார்களை சந்திக்கிறார்கள். பல காட்சிகள் இறைவன் காட்டி கொடுக்கிறான். இது ரஜப் இருபத்தி ஏழில் தான் நடைபெற்றதாக வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஓர் அற்புதத்தை இறைவன் நடத்தி காட்டியிருக்கிறான். எனவே மிஅராஜ் இரவில் நோன்பு, தொழுகை போன்ற வணக்கங்கள் செய்வதன் மூலம் நன்மைகள் அதிகமாக பெறலாம். எனவே மிஅராஜ் இரவு சிறப்புக்குரிய இரவு, அதில் விசேஷ அமல்கள் செய்ய வேண்டும்.
மெஹராஜ் பயணம் அற்புதம்தான், அதை நாங்கள் யாரும் மறுக்கவில்லை. சகோதரி குறிப்பிட்ட அந்த வசனத்திலேயே இறைவன் எதற்காக அழைத்து சென்றான் என்பதை குறிப்பிடும் போது தனது சான்றுகளை காட்டுவதற்காக என்கிறான். மேலும் பதினேழாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்தில் இறைவன் சொல்லும்போது, முஹம்மதே, உமக்கு நாம் காட்டிய காட்சிகளை மனிதர்களுக்கு சோதனையாகவே ஆக்கியுள்ளோம் என்று குறிப்பிடுகிறான். நபி அவர்கள் மெஹராஜ் பயணத்தை மக்களிடம் கூறும்போது உறுதியான நம்பிக்கை உள்ளவர்கள் யார், பலவீனமான நம்பிக்கை உள்ளவர்கள் யார் என்பதை அடையாளம் காட்ட இதை செய்ததாக இறைவன் குறிப்பிடுகிறானே தவிர இந்த நாளை நான் புனிதப்படுத்தி இருக்கிறேன், இதில் விசேஷ அமல்கள் செய்யுங்கள் என்று குறிப்பிடவில்லை. மேலும் வரலாற்றில் ரஜப் இருபத்தி ஏழில் தான் மெஹராஜ் பயணம் நடைபெற்றதாக இருப்பதை போன்று மேலும் பல செய்திகள் வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது நபி அவர்கள் ஹிஜ்ரா அதாவது நபி அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரா செய்வதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பாக மிஅராஜ் பயணம் நடந்ததாகவும் மற்றொரு அறிவிப்பில் ஹிஜ்ராவுக்கு பதினாறு மாதங்களுக்கு முன் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த பயணம் யானை ஆண்டில் நடைபெற்றதாகவும் வேறு சிலரோ ரஜபு மாதம் முதல் ஜும்மா இரவில் நடைபெற்றதாகவும் வரலாறுகளில் பார்க்கலாம். இவற்றில் எதற்குமே எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லை என்று இமாம் இப்னு கசீர் தமது ஃபிதாயா வன்னிஹாயா என்னும் நூலில் குறிப்பிடுகிறார். எனவே மிஅராஜ் இரவு ரஜப் இருபத்தி ஏழில் நடைபெறவில்லை. அதற்கென்று எந்த நன்மையும் இல்லை.
இன்றைக்கு ஏகத்துவவாதிகள் என்று மக்களிடம் சொல்லிக்கொள்ளும் நீங்கள் மக்களிடம் குழப்பத்தை உண்டு பண்ணத்தான் பார்க்கிறீங்க. ரஜப் இருபத்தேழில் மிஅராஜ் பயணம் நடக்கவில்லை என்று நீங்கள் சொன்ன அது சரியாகுமா? காலங்காலமா நாங்கள் நம்புகிறோம். எங்கள் முன்னோர்கள் அதை நம்பினார்கள். எங்களுக்கிடையே உள்ள மார்க்கம் படித்த அறிஞர்கள் அறிஞர்கள் அதை சொல்கிறார்கள். அப்புறம் எப்படி அது பொய்யாக இருக்கும்? புனித மாதங்கள் எவை என்பதை நபிகள் நாயகம் சொல்லும்போது புனித மாதங்கள் நான்கு என்றும் அதில் ஒன்று ரஜப் மாதம் என்றும் கூறியிருக்கிறார்கள். மேலும் மிஅராஜ் இரவின் சிறப்பை ஹதீஸ்களில் பார்க்கும்போது அந்த இரவில் வானிலிருந்து ஆயிரக்கணக்கான வானவர்கள் இறையொளியை தட்டில் ஏற்றி பூமிக்கு இறங்கி வந்து ஒவ்வொரு வீட்டிலும் நுழைந்து இறைவனின் நினைவில் ஈடுபட்டுள்ளவர்கள் மீது இறையொளியை பொழிகின்றனர் என்று பதிவாகி இருக்கிறது. எனவே மிஅராஜ் இரவில் விசேஷ அமல்கள் செய்வதன் மூலம் நன்மைதான் கிடைக்கும் என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
சகோதரி பேசும்போது நாங்க என்னவோ குழப்பத்தை உண்டு பண்ணுவதாக குற்றம் சாட்டினார்கள். மறுமையில் இறைவன் முன்னால் விசாரணைக்காக நிற்கும் போது நீங்கள் நன்மையில் இருந்தீர்களே, உங்களோடு இருந்த மக்களிடையே நன்மையை ஏவி தீமையை தடுத்தீர்களா என்று எங்களிடம் இறைவன் கேட்கும் போது குற்றவாளிகளாக நிற்கக்கூடாது என்ற நோக்கத்தில்தான் எத்தனை எதிர்ப்புகள் குற்றச்சாட்டுகள் வந்தாலும் உண்மையை உரக்க சொல்வதில் மனம் தளராமல் இன்று வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பல வணக்க வழிபாடுகளில் பிதஅத் என்னும் வழிகேடை புகுத்திய அறிஞர் போர்வையில் இருப்பவர்கள்தான் மிஅராஜ் பயணத்திலும் பிதஅத்தை புகுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் சொல்வதைப் போல் ரஜபு மாதம் மிகவும் புனிதமிக்க மாதங்களில் ஒன்றுதான். அதன் புனிதத்தை இறைவன் தெளிவுபடுத்தும் போது புனிதமிக்க அந்த மாதங்களில் நீங்கள் போர் செய்யக்கூடாது என்று கட்டளையிட்டிருக்கிறானே தவிர குறிப்பிட்ட நாளில் நோன்பு வையுங்கள் என சொல்லவில்லை. மேலும் மிஅராஜ் இரவின் சிறப்பாக சகோதரி ஒரு ஹதீஸை அறிவித்தார்கள். இது ஹதீஸ் என்னும் பெயரால் இட்டுக்கட்டப்பட்ட செய்தியாகும். ஹதீஸ் துறையில் பெரிய இமாம்களாகிய இமாம் இப்னு ஹஜர், இப்னு ஜவுசி போன்றோர்களெல்லாம் மிஅராஜின் பெயராலும் ரஜபு மாதத்தின் பெயராலும் வரும் பல ஹதீஸ்கள் ஹதீஸ் என்னும் போர்வையில் இட்டுக்கட்டப்பட்டவை என்றும் இவையெல்லாம் பலவீனமான செய்திகள் என்றும் மறுக்கிறார்கள். ஒவ்வொரு மாதங்களிலும் நாமாக விரும்பி தொழுவதற்கோ நோன்பு நோற்பதற்கோ தடை ஏதும் இல்லை. ஆனால் எல்லோரும் சேர்ந்து குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட வணக்கத்தை செய்தால் அது பிதஅத்தாகிவிடும். இவ்வாறு செய்யும் வணக்கத்தை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். மிஅராஜின் பெயரால் நடப்பவையெல்லாம் பிதஅத்தாகும். அது நம்மை நரகில் கொண்டு சேர்க்கும்.
இரு தரப்புமே தங்களுடைய வாதங்களை முன்வைத்துள்ளார்கள். இதில் எந்த கருத்து சரியாக இரு இதில் எந்த கருத்து சரியாக இருக்கும் என்பதை நாம் தற்போது பார்ப்போம். நபி அவர்கள் மிஅராஜ் பயணத்தின் போது தான் கண்ட காட்சிகளை மக்களிடத்தில் விவரிக்கிறார்கள். நான் கஅபாவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு அழைத்து செல்லப்பட்டேன். அங்கு நபிமார்களுக்கு இமாமாக நின்று தொழுகை நடத்தினேன். பிறகு ஏழு வானங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டேன். அங்கு பல நபிமார்களை சந்தித்தேன். சொர்க்கம் நரகம் எனக்கு காட்டப்பட்டது. வானவர்களின் பள்ளிவாசலாகிய பைத்துல் மஅமூரை பார்த்தேன். ஐவேளை தொழுகையை இறைவன் கடமையாக்கினான் போன்ற பல விஷயங்களை நபிகள் நாயகம் சொன்னதாக ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கும் போது ரஜப் இருபத்தேழுக்கு தான் இந்த பயணத்தை மேற்கொண்டேன் என்று நபி கூறியதாக எந்த செய்தியும் இல்லை. மேலும் ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் அந்த நாளை புனிதப்படுத்தி நோன்பு தொழுகை போன்றவற்றை செய்தார்களா என்று பார்க்கும்போது அதற்கும் ஆதாரபூர்வமான நபி மொழி எதுவும் இல்லை. இஸ்லாமிய மார்க்கத்தில் வணக்கம் என்ற ஒன்றை முடிவு செய்யும் அதிகாரம் அல்லாஹுக்கு மட்டுமே உண்டு. நாமாக விரும்பி நன்மைதானே என்று செய்தால் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், குல் துஅல்லிமூன அல்லாஹ பிதீனக்கும், உங்கள் மார்க்கத்தை இறைவனுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்களா? ஆக இறைவன் செய்ய சொல்லாத ஒன்றை நாமாக செய்தால் அது இறைவனுக்கு கற்றுக் கொடுப்பதை போன்று ஆகிவிடும். எனவே மிஅராஜ் இரவுக்கென்று எந்த வணக்கமும் இல்லை. நபிகள் நாயகமும் நமக்கு காட்டித்தரவில்லை. மிஅராஜ் பயணம் என்பது இறைவனுடைய ஒரு அத்தாட்சிதான் என்பதை நினைவில் கொண்டு பிதுஅத்தான காரியங்கள் செய்வதிலிருந்து விலகி மறுமையில் வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.